யா அல்லாஹ், உனக்கே புகழ் அனைத்தும். உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீ கருணையாளன், இரக்கமுள்ளவன், வானங்களையும் பூமியையும் புதுமையாக படைத்தவன். உன்னை புகழ்ந்து கேட்கிறேன். மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, என்றும் வாழ்பவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, உன் அடியாரும் தூதருமாகிய எங்கள் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய கிளையார்கள் மீதும் தோழர்கள் மீதும் உனது விசேஷ ரஹமத்தையும் அருளையும் அதிகமாக பொழிவாயாக. உனது நாட்டப்படி எங்கள் விஷயத்தில் நீ செயல்படுவாயாக. நீயே அஞ்சப்படுவதற்கும் மன்னிப்பளிப்பதற்கும் தகுதியுடையவன். என் ரப்பே, என் மீதும் என் பெற்றோர்கள் மீதும் நீ வழங்கிய அருள் கொடைகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி கொண்டிருக்க எங்களுக்கு வாய்ப்பளிப்பாயாக. நீ விரும்பும் நற்செயல்கள் புரிய வாய்ப்பளிப்பாயாக. எங்களுக்காக எங்கள் சந்ததிகளை நீ சீர்திருத்துவாயாக. நிச்சயமாக நான் உன்னிடம் தௌபா செய்கிறேன். மேலும் உனக்கு அடிபணிந்த முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன். என் ரப்பே, எங்களுக்கும் காலமாகிவிட்ட எங்களின் முன்னோர்களுக்கும் மூமின்களான சகோதரர்களுக்கும் மன்னிப்பை வழங்குவாயாக. மூமின்களின் மீது எந்த கெட்ட எண்ணத்தையும் எங்கள் மனதில் போட்டு விடாதே. எங்கள் ரப்பே, நிச்சயமாக நீ பாசமுள்ளவனும் இரக்கமுள்ளவனும் ஆவாய். யா அல்லாஹ், நான் உன்னிடம் வேண்டுகிறேன். நீதான் அல்லாஹ், உன்னை தவிர வேறு நாயன் இல்லை. நீ தனித்தவன், தேவையற்றவன். நீ பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை. உனக்கு நிகராக எதுவுமே இல்லை என்று சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், என்னுடைய மார்க்கம், என்னுடைய உலக வாழ்வு, குடும்பம், செல்வம் முதலியவற்றில் எந்த இழப்பும் ஏற்படாமல் இருப்பதையும் உன்னுடைய மன்னிப்பையும் உன்னிடம் நான் கேட்கிறேன். யா அல்லாஹ், நித்திய ஜீவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, உன் பேரருளை கொண்டு பாதுகாப்பை தேடுகிறேன். என் காரியங்கள் அனைத்தையும் சீராக்கி வை. கண் சிமிட்டும் நேரம் கூட என்னை என் நப்சிடம் ஒப்படைத்து விடாதே. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் ஈமானில் வலுவையும் நற்குணத்தில் உறுதியையும் வெற்றி தொடரும் ஈடேற்றத்தையும் உன் மன்னிப்பையும் உன் திருப்பொருத்தத்தையும் கேட்கிறேன். யா அல்லாஹ், என் குற்றம் குறைகளை மன்னித்தருள்வாயாக. எங்கள் வீட்டிலும் உணவிலும் விசாலமான பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய இதயத்தில் ஒளியை ஏற்படுத்துவாயாக. என்னுடைய பார்வையில் ஒளியை ஏற்படுத்துவாயாக. என்னுடைய செவியில் ஒளியை அளிப்பாயாக. என் வலது இடது முன்னால் பின்னால் நாற்புறமும் ஒளி வீச செய்வாயாக. என் மேல்புறமும் என் கீழ்ப்புறமும் ஒளிமயமாக்குவாயாக. அல்லாவே, எனக்கு ஒளியை வழங்குவாயாக. என்னை ஒளிமயமாக்குவாயாக. என் நாடி நரம்புகளில், இரத்த நாளங்களில், என் தோலில், என் ரோமத்தில், என் நாவில் ஒளியை ஏற்படுத்துவாயாக. என் ஆன்மாவில் ஒளியை தருவாயாக. என் ஒளியை பன்மடங்காக பெருக்குவாயாக. என்னையே ஒளிமயமாக்குவாயாக. யா அல்லாஹ், கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையே நீ தூரத்தை ஏற்படுத்தியது போல் எனக்கும் என் தவறுகளுக்கும் இடையே நீண்ட தூரத்தை ஏற்படுத்தி விடுவாயாக. யா அல்லாஹ், என் ஆத்மாவிற்கு இறையச்சத்தை வழங்குவாயாக. அதை பரிசுத்தப்படுத்துவாயாக.
பரிசுத்தப்படுத்துபவர்களில் நீ சிறந்தவன். நீ என் ஆத்மாவின் பொறுப்பாளனும் எஜமானனும் ஆவாய். யா அல்லாஹ், எனது கேள்வி கணக்கை எனக்கு எளிதாக்கி விடுவாயாக. உன்னை தியானிப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகிய முறையில் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், எனக்கு தீனை சீராக்கி வைப்பாயாக. அதில்தான் எனது ஒவ்வொரு காரியத்தின் பாதுகாப்பும் அடங்கியுள்ளது. எனக்கு என் உலகை சீராக்கி கொடுப்பாயாக. அதில்தான் என்னுடைய வாழ்வு அடங்கியுள்ளது. எனக்கு என்னுடைய மறுமையை சீராக்கி வைப்பாயாக. அங்குதான் நான் திரும்பி செல்ல வேண்டியுள்ளது. என் ரப்பே, மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ மிக்க மன்னிப்பவன், நீ மிக்க கண்ணியம் பொருந்தியவனும் கருணை மிக்கவனும் ஆவாய். யா அல்லாஹ், அநியாயக்காரர்களிடமிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக. குழப்பத்தை உண்டாக்கும் தீயோர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. நிச்சயமாக நாங்கள் எங்களுக்கு அநீதி இழைத்துக் கொண்டோம். எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், மூமினான ஆண்கள் பெண்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், அவர்களில் உயிரோடு இருப்பவர்கள் மரணித்தவர்கள் அனைவருக்கும் ஈமானில் எங்களை முந்திவிட்ட எங்களுடைய சகோதரர்களுக்கும் நீ மன்னிப்பை வழங்குவாயாக. எங்களின் உள்ளங்களில் மூமின்களின் மீது எந்த கெட்ட எண்ணத்தையும் ஏற்படுத்தி விடாதே. யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ளவனும் அருளாளனும் ஆவாய். யா அல்லாஹ், எங்களை நபியின் குழுவினரில் எழுப்புவாயாக. நபியின் வழிமுறைப்படி எங்களை நடக்கச் செய்வாயாக. நபியின் தீனின் மீதே எங்களை மரணிக்கச் செய்வாயாக. எங்களை நபியின் கூட்டத்தாரில் ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உன் அடியாரும் நபியும் தூதருமாகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நபியின் குடும்பத்தார்கள் மீதும் தோழர்கள் மீதும் உனது விசேஷ ரஹமத்தையும் அருளையும் பொழிவாயாக. இன்னும் சாந்தியையும் அளிப்பாயாக. அகில உலகையும் படைத்தாலும் இரட்சகனே, உனது படைப்பினங்களின் அளவும் முடிவுறாத உனது வார்த்தைகளின் மையின் அளவும் புகழனைத்தும் உனக்கே உரிதாகும். எங்கள் ரப்பே, எங்களுக்கு இவ்வுலகில் நல்லதையும் மறு உலகில் நல்லதையும் வழங்கி விடுவாயாக. நரக வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஆட்சி அதிகாரம் அனைத்திற்கும் அதிபதியே, நீ நாடுவோருக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், நீ நாடுகிறவர்களிடமிருந்து ஆட்சியை பறிக்கிறாய். நாடியவர்களுக்கு நீ கண்ணியத்தை வழங்குகிறாய், நாடியவர்களை நீ இழிவடையச் செய்கிறாய். நன்மைகள் அனைத்தும் உன் கைவசமே உள்ளன. நீ அனைத்து பொருட்களின் மீதும் பேராற்றல் படைத்தவன். நீயே இரவை பகலில் புகச் செய்கிறாய், மேலும் பகலை இரவில் புகச் செய்கிறாய். உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை வெளிப்படுத்துகிறாய், உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதை வெளிப்படுத்துகிறாய். நாடியவர்களுக்கு நீ கணக்கின்றி உணவளிக்கிறாய். யா அல்லாஹ், என் ரப்பே, எனக்கு உன் புறத்திலிருந்து நல்ல சந்ததிகளை வழங்குவாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனைகளை நன்கு செவியுறுபவன். என் இறைவா, நீ இறக்கிய வேதத்தின் மீது நாங்கள் ஈமான் கொண்டோம், உன் தூதரையும் பின்பற்றினோம். எனவே சாட்சி கூறுபவர்களுடன் எங்களை நீ எழுதி விடுவாயாக. எங்கள் இரட்சகனே, நீ இந்த உலகை வீணாக படைக்கவில்லை. நீ பரிசுத்தமானவன். நீ எங்களை நரக வேதனையிலிருந்து காத்தருள்வாயாக.
எவரை நீ நரகில் புகச் செய்து விட்டாயோ அவரை நீ இழிவுபடுத்தி விட்டாய். அநியாயக்காரர்களுக்கு உதவியாளர் யாரும் இல்லை. என் இறைவா, உங்கள் இரட்சகன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என ஒரு அழைப்பாளர் அழைப்பதை செவியுற்றோம். அதன் பிரகாரம் உன்னை ஈமான் கொண்டோம். நீ எங்களின் பிழைகளை எல்லாம் பொறுத்தருள். எங்கள் பாவங்களுக்கு பரிகாரத்தை அருள்வாயாக. எங்களை நல்லோர்களுடன் மரணிக்கச் செய்வாயாக. என் ரப்பே, உன் தூதர்கள் மூலமாக வாக்களித்ததை எங்களுக்கு வழங்குவாயாக. மறுமை நாளன்று எங்களை கேவலப்படுத்தி விடாதே. நிச்சயமாக நீ ஒருபோதும் வாக்கு மாற மாட்டாய். யா அல்லாஹ், என்னையும் என் சந்ததியினர்களையும் தொழுகையை நிலை நாட்டுபவர்களாக நீ ஆக்கி விடுவாயாக. என் ரப்பே, எங்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் ரப்பே, விசாரணை நாளன்று எங்களையும் எங்களுடைய பெற்றோர்களையும் ஈமான் கொண்டவர்களையும் மன்னித்து விடுவாயாக. என் ரப்பே, சிறுவயதில் என்னை போற்றி அன்பு பாராட்டி எங்கள் பெற்றோர்கள் வளர்த்தது போல் அவர்கள் மீது நீ கருணை புரிவாயாக, அருள் புரிவாயாக. என் ரப்பே, எனக்கு அறிவை மிகவும் விரிவாக்கி தருவாயாக. என் ரப்பே, நிச்சயமாக எனக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டது. நீ இரக்கமுள்ளவர்களில் மேலான இரக்கமுள்ளவன். என்னுடைய துன்பத்தை நீ நீக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உனது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட எல்லா நன்மைகளையும் கேட்கிறேன். மேலும் உனது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடிய எல்லா கெடுதிகளை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். நீயே உதவி தேடப்பட தகுந்தவன். அதை நிறைவேற்றுவது உன்மீதுள்ளது. நன்மை புரிவதும் தீமையை விடுவதும் மேன்மை மிக்க மகத்துவம் பொருந்திய அல்லாவின் உதவியின்றி இயலாது. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.